அன்பர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். ஓம் சரவணபவா. முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி. இந்த சஷ்டி விரதம் இருக்கிற முறையை பற்றி பார்க்க போகிறோம். இந்த சஷ்டி விரதம் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த அறுகோண வடிவத்தில் இந்த மாதிரி ஒரு முக்கோணம் வரைஞ்சிக்கணும். சரவணபவான் போட்டு எழுதிக்கணும். இங்கே வந்து அதாவது பாருங்கள், ச ர வ ந ப வ இந்த மாதிரி இது ஓம் சரவணபவ கோலம் போட்டுக்கிறோம். இந்த கந்த சஷ்டி இருக்க இருக்கும்போது, விரதம் இருக்கும்போது நம்ம வந்து இந்த கோலத்தில் தீபம் ஏற்றி வழிபடணும். இப்போ எந்த மாதிரி தீபம் ஏற்றி வழிபடணும்னா, இங்கே முருகனுடைய படம் வச்சுக்கிறோம். முருகனுடைய படம், முருகனுடைய சிலை எதாவது வச்சுக்கலாம். முன்னாடி இந்த மாதிரி ஒரு பலகையில், ஏதோ ஒரு பலகையிலையோ ஷீட்லேயோ அல்லது கார்ட்போர்ட்லேயோ ஸ்ட்ரைட்டாக இந்த மாதிரி வைக்கிற மாதிரி அந்த இந்த அறுகோணத்தை நம்ம வரைஞ்சிக்கணும். இருபத்தி ரெண்டாம் தேதி இருபத்தி ரெண்டாம் தேதியிலேருந்து இந்த விரதம் ஆரம்பிக்கலாம். இருபத்தி ரெண்டாம் தேதி எந்த மாதிரி விரதம் அப்படின்னா, அந்தந்த அவங்களோட உடல் ஆரோக்கியத்தை அந்த உடல் ஆரோக்கியத்தை தந்தாற் போல் நம்ம விரதம் இருக்கலாம். அதாவது மிளகு விரதம், இளநீர் விரதம், நீர் விரதம், ஒரு போது ஒரு பொழுது மட்டும் விரதம் இருக்கிறது, உப்பு இல்லாமல் விரதம் சாப்பிட்றது, இந்த மாதிரி பல்வேறு விரத முறைகள் இருக்குது. நம்ம எப்படி முறு முடியுமோ அந்த அளவுக்கு விரதம் இருந்து அன்றைக்கி மாலை நேரத்தில் மாலை நேரத்தில் ஒவ்வொரு கோணத்துலேயும், அதாவது இருபத்தி ரெண்டாம் தேதி ஒரு கோணம் சான்ற எழுத்தில், இருபத்தி மூணாம் தேதி ரா என்ற எழுத்தில், இருபத்தி நாலாம் தேதி வா என்ற எழுத்தில், இருபத்தஞ்சாம் தேதி நா எழுத்தில் நா எழுத்து, அப்புறம் அடுத்து இருபத்தி அஞ்சு, இருபத்தாறு, இருபத்தி ஏழு, இருபத்தி ஏழாம் தேதி வந்து பவா வா எழுத்துல முடியும். அப்போ ஆறு நாட்கள் விரதம் இருக்கிறோம். ஏழாவது நாள் வந்து திருக்கோலம், கல்யாண திருக்கோலம். கல்யாண திருக்கோலம் அன்றைக்கும் விரதம் இருந்து நம்ம விரதத்தை முடிக்கலாம். இந்த முறையில் நம்ம வந்து ட தினமும் விரதம் இருந்து தீபம் ஏற்றி சுவாமிக்கு வழிபாடு பண்ணணும். சுவாமிக்கு வழிபாடு பண்ணும்போது ஒவ்வொரு நாளைக்கும் இந்த மாதிரி என்ன செய்யணும் அப்படின்னா நைவேத்தியம் பண்ணணும், நிவேதனம் பண்ணணும். முதல் நாள் வந்து கோதுமை கேசரி, அது கோதுமையில் செய்யப்பட்ட உணவு. இரண்டாம் நாள் வந்து பருப்பு பாயாசம், மூன்றாம் நாள் எலுமிச்சை சாதம், நாலாம் நாள் தேங்காய் சாதம், அஞ்சாம் நாள் வந்து தேன் தினை மாவு, ஆறாம் நாள் வந்து தயிர் சாதம் அல்லது வந்து ஆறு வகை சாதம் வைக்கலாம். ஏழாம் நாள் வந்து இது வந்து அன்றைக்கி கல்யாண விருது நம்ம வந்து படைக்கணும். இந்த முறையில் நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, நைவேதனம் பண்ணி நம்ம அன்றைக்கி விரதம் இருந்து நம்முடைய கஷ்டங்கள் நினச்சிக்கணும். ஒவ்வொரு நாளும் நம்ம அந்த கஷ்டங்கள் என்ன, உடல் ஆரோக்கியம், வேறு ஏதாவது அந்த கஷ்டமாக இருந்தாலும் சரி, கடன் கடன் பிரச்சனை, பணப்ப பிரச்சனை, தொழில் எந்த கஷ்டமாக இருந்தாலும் அந்த கஷ்டத்தை வேண்டிக்கிட்டு நிறைவா சொல்லி நம்ம வந்து முருகன்கிட்ட வேண்டிக்கணும். வேண்டின்னு விரதம் இருக்கணும். இந்த விரதம் ரொம்ப நல்லது. குழந்தைங்க இல்லாதவங்க, கஷ்டம் இருக்கிறவங்க எல்லாமே இந்த விரதம் வேண்டிட்டா, வழக்கு இருக்கிறவங்க எல்லாமே வந்து இந்த முருகபெருமான் நமக்கு அருள் பாவிப்பார். வாழ்த்துக்கள், நன்றி.